ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த ஸ்கேல் நான் வாங்கியிருந்தேன், டெய்லர் பேட்டர்ன் மேக்கர். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இது எப்படி ஆக்சுவலாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வச்சு ஒரு ப்ளவுஸ் வரையலாமா, வேறு என்னெல்லாம் நெக்லைன் கொடுக்க இது யூஸ் ஆகுது, ஆம் ஹோல் எப்படி வரையலாம், ஸ்லீவ் எப்படி வரையலாம்னு பார்க்க போகிறேன். Because எனக்கு இதில் இருக்க கர்வ்ஸ்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பிகினர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமோ, கரெக்டாக யூஸ் பண்ணால் சூப்பர் ப்ராடக்டாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஆல்ரெடி என் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப வருஷம் முன்னாடியிலேருந்து இந்த பேட்டர்ன் மாஸ்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இதில் அவ்வளோ கர்வ்ஸ் கிடையாது, உங்களுக்கு இங்கே மட்டும்தான் கர்வ் இருக்குது. பட் ஆனால் இதில் வந்து neck line, arm hole, sleeve இதெல்லாம் ட்ரா பண்ணுற மாதிரி நிறைய கர்வ்ஸ் இருக்குது. ஸோ இது இன்னைக்கு ஒரு ட்ரையல் பார்க்கலாம், இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. சப்போஸ் இது வாங்கணும், எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை நான் போய் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக Amazon லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இதுல இருந்து நம்ம ஆர்ம் கர்வ் இதில் எப்படி வரைய முடியும் நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், அழகாக நீட்டாக அப்படி ப்ளேஸ் பண்ண முடியுது. எனக்கு கொஞ்சம் நல்லா ஒய்டாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இது அப்படியே ட்ரா பண்ணிடலாம். போஸ்ட் நெக்லைன் வேணும், காலர் பண்ண போகிறேன். காலருக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாகவே இருக்கும். ஸோ ஒரு வேளை என்ன நான் ஒரு மூன்றரை இன்ச் நெக் டெப்த் கொடுக்குறேன் வச்சுக்கலாம். அண்ட் நெக் வித் வந்து ஒரு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுக்குறேன்னா பர்ஃபெக்டாக சீட் ஆகுது. பரவாயில்ல, அழகாக வருது நெக்லைன். Okay, not bad. இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்கூப் நெக்லைன் மாதிரி, இதுவும் நல்லா தான் இருக்குது. அண்ட் இந்த ஸ்கேலை எப்படி யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நெக்லைன் வரைஞ்சிட்டு அது கீழே ஒரு டியர் ட்ராப் வரைவோம் இல்லையா, மைட் பி அதுக்கும் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, பிகினராக இருக்கேன், கர்வ்ஸ் ஒழுங்காக வரல அப்படின்னா தாராளமாக இது யூஸ் பண்ணலாம். ஸ்மூத்தாக நீட்டாக வந்துருச்சு. அண்ட் ஸ்ட்ரெயிட் லைன்னா இது இங்கேயே ஓரளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் வருது. வேஸ்ட் வேணும்னா நம்ம பிளாக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்த நெக்லைன் வந்து இதில் போட் நெக் வரைஞ்சி பார்க்கலாம். ஸோ ஷோல்டர் வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்கேன். ஸோ நமக்கு இந்த கர்வ் இப்படி வருது இல்லையா, இந்த டைரெக்ஷனில் இதை நம்ம இப்படி வச்சு பார்க்கலாம். இங்கே யா மோர் ஆர்லெஸ் நமக்கு போட் நெக்கு கூட இதை அச்சீவ் பண்ண முடியுது. ஃபைன். ஸோ இந்த போட் நெக் கீழே ஒரு டியர் ட்ராப் கொடுப்போம்ல, அது வருதா நம்ம பார்க்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ தூரம் நெக்கில் நெக்கோட டெப்த் வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேலேருந்து ஒரு இங்கேருந்து ஒரு டென் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் விட்டு இது பாருங்கள், அழகாக இந்த டியர் ட்ராப் ஷேப்பும் இருக்குது நமக்கு. ஸோ இதில் அப்படியே கட் பண்ணிக்கலாம். சரி, இது எல்லாமே கே சொல்கிறது வந்து பிகினர்ஸ்க்காக மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு தான் கரெக்டாக இந்த கர்வ்ஸ் வர மாட்டேங்குது. ஸோ நம்ம பிகினர்ஸ்க்காக கண்டிப்பாக இது தாராளமாக வாங்கலாம். Because இந்த கர்வ்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வருது. இதில் வெறும் யூ மட்டும் ட்ரா பண்ணணும் அப்படின்னாலும் நமக்கு வெறும் யூ மட்டும் கூட ட்ரா பண்ண முடியும். இங்கேருந்து நெக் வித் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் எடுத்துட்டு இது அப்படியே யூ மாதிரி ட்ரா பண்ணலாம். ஸோ that நமக்கு ஒரு நார்மல் you neckline வரையினாலும் பாருங்கள், மேலே ரெண்டரை இருக்குது, ரெண்டு ரெண்டரை வைக்கிறோம். ஆனால் கீழே வரும்போது நல்லா அது விரிஞ்சு நல்லா ஒய்டாக அழகாக வந்திருக்கு. ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. இதுவே ஸ்லீவ் வரையத்தா இருந்ததுன்னா ஸ்லீவோட பேட்டர்ன் எப்படி வரும்ன்றதை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து லென்த் ஆஃப் the sleeve போட்டுட்டேன். அண்ட் இங்கேருந்து நம்ம ஆம் ரவுண்ட், இமேஜின் என்னோட ஆம் ரவுண்ட் ஒரு நைன் இன்ச் வருது வச்சுக்கலாம். இந்த பேட்டர்ன் மேக்கரை இங்கேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் டச் ஆகுற மாதிரி வச்சுட்டு இந்த கர்வ் பண்ணி பார்க்கலாம், இந்த ஷேப் எப்படி வருது. யா ஃபைன். இதையே கொஞ்சமாக உள்ளே தள்ளிட்டு இங்கேருந்து இந்த ஷேப். யா ஸோ நமக்கு ஸ்லீவும் கூட பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக தான் வந்துருச்சு. ஸோ யாருக்கெல்லாம் கர்வ்ஸ் வந்து சரியாக வரலையோ கண்டிப்பாக இந்த தீபக் டெய்லர் பேட்டர்ன் மா மேக்கரை கண்டிப்பாக வாங்கலாம்.